இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மதுரை ஏர்போர்ட்டில் வாகனங்களுக்கான பார்க்கிங் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டதை விட அதிகம் வசூலிக்கப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. அரை மணி நேரத்துக்கு 20 ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் கூடுதலாக 40 ரூபாய் வசூல் செய்யப்படுகிறது. இது தொடர்பாக கார் டிரைவர் ஒருவர் சுங்கச்சாவடி ஊழியரிடம் பேசும் வீடியோ வைரலாகியுள்ளது.
ஏர்போர்ட்டுக்குள்ளே என்ட்ரி டைம் 9:21. இப்போ மணி 9:41. எவ்வளோ பணம் கேட்குறாங்கன்னு பார்ப்போம்.
60.
ஆ, எதுக்கு?
60. 30 मिनट हुआ ना।
எவ்வளோ நேரம் ஆச்சு?
ड्रॉपिंग है, पिकअप है?
அதெல்லாம் எதுவாக வேணா இருக்கட்டும். எவ்வளோ நேரம் ஆச்சு?
ड्रॉप है, पिकअप?
டைம் எவ்வளோ நேரம் ஆச்சு பாரு.
टाइम है 28 मिनट।
28 மினிட்ஸ். 9:21க்கு என்ட்ரி. அந்த பில் எடு.
कितना हो रहा है अभी? कितना हो रहा है मोबाइल में?
அந்த பில் எடு.
मोबाइल में कितना हो रहा है?
பில் எடு, மேனேஜர் வர சொல்லு.
Phone mobile.
Phone mobile bill எடியா? நான் எடுத்த பில் எடு.
20 रुपीज है।
நான் கொடுத்த பில்லுங்க.
हाँ,
நான் கொடுத்த பில்லுங்க.
Timing token.
ஆமாம், டைமிங் டோக்கன் கொடு. 921 2658 வண்டி நம்பர்.
ओके, ये नहीं मिलेगा, वो बिल दिया ना भाई।
அதை கொடு, அதை கொடு.
वीडियो बना रहा है हो?
ஆமாம், எடு.
हैं?
ஆமாம்,
अच्छा,
அந்த பில்லை குடியா. ஹலோ,
बिल दिया ना, बिल बिल ये नहीं मिलेगा, ये नहीं मिलेगा।
அந்த பில் என்ட்ரி பில்லை கொடு. அதையும் என்ட்ரி பில்லை எடுத்து வச்சிருக்கேன் நீ.
Entry bill no, only amount bill. Okay, 20 rupees paid.
இப்போ எவ்வளோ வேணும்? இப்போ கித்தனா பைசா எவ்வளோ வேணும்?
20 रुपया, 20 रुपीज।
எவ்வளோ? 20 ருபீஸ். முதல்ல எவ்வளோ கேட்ட? ஃபஸ்ட்டு எவ்வளோ கேட்ட?
20 रुपीज।
ஃபஸ்ட்டு 20 ருபீஸ் கேட்டியா?
या हाँ,
எல்லாமே ரெக்கார்டு இருக்குது, சரியா? நான் எவ்வளோ பில்லு எடுத்தேன்ற ரெக்கார்டு இருக்குது. இப்போ நீ எவ்வளோ கேட்டன்ற ரெக்கார்டு இருக்குது. இப்போ எவ்வளோ கேட்குறன்ற ரெக்கார்டு இருக்குது. தமிழ் உனக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. இதில் பார்க்குறவங்களுக்கு தெரியும்ல. ஏர்போர்ட் அத்தாரிட்டிக்கு போய் நான் இப்போ Complaint பண்ணுறேன்னா இல்லையான்னு பாரு.
क्या बोल रहे हैं bro? First amount 20,
ஏய், 60 ருபீஸ் வீடியோ காமிக்கவா?
third amount 60।
First எவ்வளோ கேட்ட?
ब्रो तुम्हारा 28 मिनट्स हो रहा है, तुम्हारा 28 मिनट हो रहा है।
ஃபஸ்ட்டு எவ்வளோ கேட்ட?
ड्रॉपिंग है, कोई मुश्किल नहीं है। 20 रुपीज आप दे दीजिए।
கோயி மஸ்கில் நகையெல்லாம் இல்லை. 9:20க்கு வந்தேன் உள்ள.
20।
இதை நான் போட்டு இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னா இல்லையான்னு பாரு உனக்கு.
மதுரை ஏர்போர்ட்டில் கூடுதலாக பார்க்கிங் கட்டணம் வசூல் செய்யப்படுவது அம்பலமாகியுள்ளது. ஒப்பந்ததாரர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மதுரை MP Venkatesan வலியுறுத்தியுள்ளார்.